Taste Daily. Taste the Daily.
மொழிக்காக போர் தொடங்கியதற்கான காரணத்தை சொல்வதா, அந்த போர் நடந்தபோது இன்னுயிரை நீத்தவர்களும் அதை தொடர்ந்து வழிநடத்தி சென்றவர்களையும் நினைவு கூறுவதா, இன்றும் அந்த போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறதே அதற்கு யார் காரணம் என்பதை இளைஞர்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டியதா, நாளை நம்முடைய கடமை என்ன என்பதை பேச வேண்டியதா என்ற இத்தனை கேள்விகளையும் மிகச் சுருக்கமான நேரத்தில் சொல்ல வேண்டிய பொறுப்போடு நான் இருக்கின்றேன். உலகத்திலேயே மூத்த மொழிகளில் முதன்மையான மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி. எல்லா மொழிகளுக்கும் எப்போது தோற்றுவாய் என்ற ஆராய்ச்சி ரீதியாக கண்டுபிடித்து விட்டார்கள். இன்று வரை இந்த இயக்க வரலாற்றில் ஏதாவது ஐயம் ஏற்படுமேயானால் உடனே நான் அழைப்பது அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களை, அல்லது நூலகத்திற்கு சென்று அவர் எழுதிய நூல்களில் ஏதாவது ஒன்றை தேடினால் எந்த சந்தேகத்திற்கும் விடை கிடைக்கும். அதை போல இந்த மொழியினுடைய வரலாறு நம்முடைய நாட்டிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரிந்தாக வேண்டும். ஆங்கிலம் தோன்றியது பத்தாவது நூற்றாண்டில், பிரெஞ்சு மொழி தோன்றியது எட்டாவது நூற்றாண்டில், சீன மொழி அல்லாவற்றிற்கும் முந்தைய மொழி, சமஸ்கிருத மொழி மக்கள் மொழியாக இல்லாமல் மூத்த மொழி, இல்லாமல் போன மொழிகளில் கிரேக்கமும் லத்தீனும் ஹீப்ருவும் சமஸ்கிருதமும் என்ற வரிசையிலே எல்லா மொழிகளும் பட்டு போன நேரத்தில் என்னாலும் இளமை குன்றாமல் இருக்கின்ற நம் தாய்மொழி ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்த வரலாற்றுக்கு சொந்தமான மொழி, அது நம் தாய்மொழி. அதை அழிப்பதற்கு, ஆக்கிரமிப்பதற்கு அல்லது அதை அகற்றுவதற்கு, அந்த இடத்திலே வந்து உட்கார்வதற்கு வேறு ஒரு மொழி முயலுமையானால், வேறு யாராவது அதற்கு துணை நிற்பார்களானால் அவர்களை தடுத்து நிறுத்துகிற கேடயமாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் பட்டாளத்து சிப்பாய்களும் இருப்பார்கள் என்பதை என்றென்றைக்கும் நினைவுபடுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த வரலாற்றினை சொல்லுகிற போது தமிழ்நாட்டிலே முதல் முதலாக இந்தி திணிக்கப்பட்டு அதை எதிர்த்து மொழி போர் களம் அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அந்த ஆண்டில்தான், அந்த நிகழ்வின் போதுதான் பதினான்கு வயது பாலகனாக பள்ளி செல்லுகின்ற சிறுவனாக எல்லோரும் வீதியிலே விளையாடி கொண்டிருந்த போது தமிழ் கொடியை கையிலே ஏந்தி ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்ல என்று முழங்கியவர் கழகத் தலைவர் கலைஞர் அவர்கள். ஒரு இளம் வயதில் களத்திற்கு வந்த அவரை நாடு அடையாளம் கண்டது.
நான் சுருக்கமாகவே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் நேரத்தின் கருதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்தியை கட்டாய பாடமாக கொண்டு வந்தவர் ராஜாஜி. எதிர்த்து களம் கண்டது தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில் அறிஞர் அண்ணா, மறைமலை அடிகள், முத்தமிழ் காவலர் கியாபே போன்ற அறிஞர் பெருமக்கள். அந்த போராட்டத்தின் விளைவாக அவர் திரும்ப பெற வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானார். ஆனால் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்தி திணிக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் அனைத்து பள்ளிகளிலும் கட்டாய பாடம் என்ற நிலை வந்த பொழுது அப்பொழுதும் விழிப்புணர்ச்சியோடு, ஆபத்து ஒன்று வருகிறது என்றால் எச்சரிக்கையோடு இருக்கிறவன் தான் காவலன். வந்ததற்கு பின்னால் வருத்தப்படுகிறவர்கள் அல்ல, உணராமலே அதற்கு ஏற்றுக்கொண்டு அடிமையாக வாழ்பவர்கள் அல்ல தமிழர்கள் என்பதன் அடையாளம் முதல் முதலாக எதிர்த்ததும் நாம் தான், இன்றும் தொடர்ந்து கொண்டிருப்பதும் நாம் தான். இந்த எண்ணம் மெல்ல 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 இந்தியா முழுவதும் இன்றைக்கு பரவிக்கொண்டே இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடைபெற்ற அந்த போராட்டத்தின் தளபதியாக அறிஞர் அண்ணா அவர்கள். அதனால் அவரை தளபதி சி என் அண்ணாதுரை என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். அந்த நாளில்தான் கழகத் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இன்றைய முதல்வரின் தாயார் மரியாதைக்குரிய அம்மா தயாள் அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்ற நாளன்று மணமேடையிலிருந்து நேராக போராட்ட களத்திற்கு கலைஞர் சென்றார் என்பதும் வரலாறு. இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இங்கே திரண்டிருக்கிற இந்த இளைஞர் கூட்டம் இந்த இயக்கம் ஆளுகின்ற கட்சி என்று வந்த என்பதற்காக வந்தவர்கள் அல்ல. மாறாக நாளைக்கு களம் ஒன்று அமையுமேயானால் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருப்போம், இந்த கொள்கையில் நாங்கள் வென்று தீர்வோம், முன்வரிசையிலே நின்று என்று போராடக்கூடிய வீரர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இளம் பேச்சாளர்கள் என்று ஒரு பெரும் பட்டாளத்தை தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். கழக மேடைகளில் அவர்கள் முழங்கி வருகிறார்கள். நம்பிக்கை அதிகமாகின்றது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு என்று நான் சுருக்கமாக இந்த ரெண்டு காலகட்டத்தையும் சொல்லுகிற போது உச்சக்கட்ட போராட்டம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து. அந்த காலகட்டத்தில் களத்தில் இறங்கிய மாணவர்களில் ஒருவர் தான் எதிரே இருக்கிற அண்ணன் வைகோ அவர்கள், இன்றைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகனை போன்றவர்கள். நாங்கள் எல்லாம் பள்ளி மாணவர்கள். சரி, அந்த போராட்டம் ஏன் அந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்தது என்பதை இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொண்டாக வேண்டும். இந்த நாடு விடுதலை அடைகின்ற வரை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள், இந்தியாவின் ஆட்சி மொழி ஆங்கிலமாகத்தான் இருந்தது. அதுவரை இந்தி என்ற மொழிக்கு இங்கே வேலையே இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியல் சட்டம் நிறைவேற்றப்பட்ட நேரத்தில், அரசியல் சட்டம் என்பது தம்பி ராஜா சொன்னதைப் போல இது குடியரசாக மாறுகிற நேரத்தில் அரசியல் சட்டம் ஒன்று அடிப்படை தேவை என்ற அடிப்படையில் மூன்று ஆண்டுகள் விவாதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் சட்டம் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம். உலகத்தில் வேறு எந்த அரசியல் சட்டமும் இவ்வளவு நீண்ட காலம் விவாதிக்கப்பட்டது இல்லை.
எந்த அரசியல் சட்டமும் காலத்தின் ஓட்டத்திற்கு தாக்கு பிடித்ததில்லை. ஆனால் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் இவ்வளவு தூரம் நிமிர்ந்து வலிமையாக நிற்பதற்கு காரணம் பல்வேறு விவாதங்களுக்கு பின்னால் அண்ணல் அம்பேத்கர் தலைமையிலான வரைவு குழு நமக்கு வடித்து தந்த இந்த அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தின் நிர்ணய சபையிலே பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றன. இன்றைய ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற பழைய நாடாளுமன்றத்தின் மைய மண்டபம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மன்றத்தில் தான் அரசியல் சட்ட நிர்ணய சபை விவாதம் நடந்தது. அங்குதான் அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த அரசியல் சட்ட நிர்ணய சபையில் ஒவ்வொரு பிரச்சனையாக பேசினார்கள். பல்வேறு நாடுகளில் இருந்த பலவற்றை எடுத்துக்கொண்டார்கள். கூட்டாட்சி தத்துவத்திலே தொடங்கி ஒரு நாடு எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கான நிர்வாக முறையிலிருந்து பலவற்றை ஏற்றுக்கொண்ட போது இந்த நாட்டுக்கு ஒரு மொழி தேவை என்ற விவாதம் நடைபெற்றது. அது இரண்டு தலைப்புகளில் நடைபெற்றது. ஒருவர் ஒரு சிலர் ஆட்சி மொழி வேண்டும் என்றார்கள், சில பேர் அது தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்றார்கள். ஆனால் தேசிய மொழி என்ற அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. காரணம், இந்தியா என்கின்ற இந்த நாடு, அறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது சொன்னார், நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் வந்திருக்கிற இளைஞர்களுக்காக, தமிழ்நாட்டுக்கு இந்த மாநிலத்திற்கு சென்னைக்கு மாற்றாக தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு தனிநபர் தீர்மானத்தை முன்வைத்து அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகிற போது அங்கிருந்து ஒரு எச்சரிக்கை குரல் ஒலித்தது, நாட்டுக்குள்ளேயே நாடு கேட்கிறீர்களா என்று. தமிழகம் என்று கேட்கக்கூடாதா? இன்றைக்கும் சில பேர் அதை சொல்கிறார்கள், தமிழகம் என்று சொன்னால் என்ன தவறு என்று. ஆனால் அண்ணா தெளிவான பார்வையோடு சொன்னார், தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்றார். தமிழ்நாடு என்று ஏன் நாட்டுக்குள்ளே கேட்கிறீர்கள் என்று சொன்னபோது அண்ணா சொன்னது இன்றும் எதிரொலிக்கிறது, திருத்திக் கொள்ளுங்கள், இந்தியாவே ஒரு நாடு அல்ல. திகைத்தது நாடாளுமன்றம் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருந்த பெரியவர்கள் பல பேர் திகைத்த போது அண்ணா விளக்கம் சொன்னார், ஒரு நாடு என்று சொன்னால் ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் இருந்தாக வேண்டும். ஆனால் இந்தியா என்கின்ற நாம் வாழுகின்ற இந்த பகுதியில் பல மொழிகள், பல கலாச்சாரங்கள், பல பண்பாடுகள். எனவே இது ஒரு துணை கண்டமே தவிர ஒரு நாடு அல்ல. நான் ஒரு நாட்டுக்கு சொந்தக்காரன் என்பதற்கு எல்லா இலக்கணங்களும் உண்டு. எனக்கென்று மொழி இருக்கிறது, எனக்கென்று பண்பாடு இருக்கிறது, எங்களுக்கென்று வரலாறு இருக்கிறது, வேறு எவருக்கும் இல்லாத வரலாறு என்று அண்ணா பேசியதனுடைய தொடர்ச்சி தமிழ்நாடு என்ற இந்த மாநிலத்திலே அன்றைக்கு எழுப்பப்பட்ட அந்த முழக்கம் இன்றும் தொடர்கிறது. தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.
அரசியல் சட்டத்தின் விவாதத்தின் போது மிக முக்கியமாக விவாதித்தவர்களில் மூன்று கோரிக்கைகளை வைத்தார்கள். ஒருவர் இந்தி வேண்டும் என்று ஒரு சிலர், இந்துஸ்தானி வேண்டும் என்று பண்டித நேரு உள்ளிட்டவர்கள் காந்தியின் வழியில் சொல்கிறார்கள். இந்துஸ்தானி என்கின்ற மொழி உருதுவும் இந்துவும் இந்தியும் சேர்ந்த ஒரு மொழி. சமஸ்கிருதம் வேண்டும் என்று ஒரு சிலர், ஆங்கிலம் வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள் இரண்டே இருவர் தான். ஒருவர் பிராங்க் ஆண்டனி, இன்னொருவர் நசிருதீன் அகமது. இந்த இரண்டு பேரும் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர்கள். சமஸ்கிருதம் வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இந்துஸ்தானி என்பதற்கும் இந்தி வேண்டுமா என்பதற்கும் அங்கே வாக்கெடுப்பு நடைபெற்றது. அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு என்று சொல்கிற பார்லிமெண்டரி கமிட்டியிலே ஒட்டுமொத்தமாக இந்தி தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று ஒற்றை வாக்கில் தீர்மானிக்கப்பட்டதன் விளைவு அரசியல் சட்டத்திலும் இந்தி என்ற மொழிதான் இந்த நாட்டின் ஆட்சி மொழி என்று வருகின்ற நேரத்தில் நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். முடிந்து போன அந்த நேரத்தில் இதற்கு ஒரு தீர்வாக இந்த நாட்டில் பல மொழிகள் இருக்கிற போது ஆங்கிலத்தை முற்றிலும் அகற்ற முடியாது. அது நமக்கு உலக அளவிலே தொடர்பு கொள்ளக்கூடிய மொழி, இது நாள் வரை பழகப்பட்ட மொழி, நீதிமன்றத்தில் அதுதான், நிர்வாகத்தில் அதுதான் என்ற வகையில் தமிழ்நாட்டில் இருந்து சென்ற கோபால்சாமி ஐயங்கார் அவர்களும் முன்சி அவர்களும் கொடுத்த ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் ஒரு திருத்தம் அதில் சேர்க்கப்பட்டது. அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி நாற்பத்தி மூன்றாவது பிரிவு அதை சொல்கிறது. இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக இந்தி இருக்கும், இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக தொடரும். நாடாளுமன்றம் எதிர்காலத்தில் எந்த சட்டத்தையும் இயற்றாத பட்சத்தில் இந்தி என்ற மொழி மட்டுமே இருக்கும், ஆங்கிலம் முற்றிலுமாக அகன்றுவிடும் என்ற ஒரு தற்காலிக திருத்தத்தை முன்சியும் கோபால்சாமி ஐயங்காரும் கொடுத்து அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை உணர்ந்த கட்சி திமுக மட்டும்தான். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. எதற்காவிட்டால் ஆங்கிலம் அகன்றுவிடும், இந்தி மட்டுமே கட்டாய மொழியாக ஆட்சி மொழியாக மாற்றப்படும் என்பதை உணர்ந்து நடந்த போராட்டம் தான் அறுபத்தி நாலிலும் அறுபத்தைந்திலும் கிளர்ந்தெழுந்த மாபெரும் கிளர்ச்சி. எத்தனை உயிர்கள், எத்தனை பேர் தீக்குளித்து மாண்டார்கள், எத்தனை துப்பாக்கி சூடுகள், சொல்லப்பட்ட கணக்கு இருபது முப்பது, ஆனால் நூற்றுக்கணக்கில் அடையாளம் தெரியாமல் கொண்டு போய் மாணவர்களின் இளைஞர்களின் பிணங்களை புதைத்த காலம் அந்த காலம். தமிழ்நாட்டில் முதல் முதலாக ராணுவம் நுழைந்த நேரம் அந்த நேரம். மாணவர்கள் அடங்க முடியாமல் கொந்தளித்து எழுந்த அந்த காலத்திற்கு பின்னர்தான், அதற்கு முன்னாலேயே அறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியதன் விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது ஆண்டு ஆட்சி மொழி சட்டத்திலே ஒரு திருத்தம் வருகின்றது. அந்த திருத்தத்தின் அடிப்படையில் தான் பதினைந்து ஆண்டுகள் கழித்து ஆங்கிலம் அகலும் என்று சொன்னதற்கு மாறாக இல்லை, ஆங்கிலமும் தொடரும் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அதற்கு காரணம் அறிஞர் அண்ணா அவர்கள், அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். முடிந்ததா? இல்லை. அதே அரசியல் சட்டத்தின் அடுத்த பிரிவு என்ன சொன்னது தெரியுமா? இந்தி மொழியை வளர்ப்பதற்காக, அதை பேணி காப்பதற்காக, அதை மேலும் மேலும் வலிமைப்படுத்துவதற்காக ஆட்சி மொழி குழு என்று ஒன்று உருவாக்கப்படும். அது இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தலைமையில் இயங்கும். நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கொண்ட அந்த குழு பல்வேறு விவாதங்களுக்கு பின்னால் நாட்டில் இந்தி பரவி விட்டதா? எல்லா இடங்களிலும் இந்தி வளர்ந்து விட்டதா? அலுவலகங்களில் அது பேசும் மொழியாக இருக்கிறதா? அவர்களுடைய பதவி உயர்வுக்கு அது காரணமாக இருக்கிறதா? இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்தியை ஊட்டி வளர்க்க வேண்டும் என்று ஆய்வு செய்து தருகின்ற அறிக்கையினை குடியரசுத் தலைவர் ஏற்று பரிந்துரைகள் செய்வார் என்ற ஒரு ஆபத்தான பிரிவும் இருந்தது. இதை உணர்ந்துதான் நான் மீண்டும் சுருக்கமாக சொல்கிறேன். இங்கே மேடையில் ஒரு நாடகம் நடந்தது. அந்த நாடகத்திலே நடத்தியவர்கள் அண்ணாவை பற்றி சொல்கிற போது சுயமரியாதை திருமணத்தை சொன்னார்கள், தமிழ்நாடு பெயர் மாற்றத்தை பற்றி சொன்னார்கள், ஒன்றை மறந்து போனார்கள். மிக முக்கியமாக இருமொழி கொள்கை என்பதை சட்டமாக கொண்டு வந்தது அறிஞர் அண்ணா அவர்கள். அது இல்லாமல் போயிருக்குமேனால் இன்று நம் வாழ்வு இந்த நிலையில் இல்லை. அண்ணா அதைத்தான் சொல்வார், என் ஆட்சி காலத்தில் நான் மூன்று சட்டங்களை நிறைவேற்றினேன். அந்த மூன்று சட்டங்களிலும் கை வைக்கிற துணிச்சல் யாருக்கும் கிடையாது. அது நாள் வரை அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று சொன்னாரே, அதிலே மிக முக்கியமான ஒன்று இந்த இருமொழி கொள்கை. சட்டமன்றத்திலே அண்ணா தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இந்த நாட்டில் மும்மொழி கொள்கை இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இனிமேல் இந்தி என்ற மொழி இருக்காது. அடுத்து கவனியுங்கள், அண்ணா என்கின்ற கனிவான தலைவனை, அறிவுள்ள தலைவனை, மென்மையாக பார்த்த தலைவனை அன்றைக்கு வேறுபாட்டான ஒரு பார்வையோடு நாடு பார்க்க நேர்ந்தது. அதில் பேசுகிற போது சொன்னார், ஆட்சி மொழி தொடர்பாக நாடாளுமன்றம் இந்தி தொடர்பாக நிறைவேற்றிய எல்லா தீர்மானங்களையும் இந்த சட்டப்பேரவை நிராகரிக்கிறது. ஒரு சட்டப்பேரவைக்கு எவ்வளவு ஆளுமை இருக்கிறது என்பதை அண்ணா நிலைநிறுத்தினார். அது தொடர்பான எல்லா தீர்மானங்களையும் இந்த சட்டமன்றம் நிராகரிக்கிறது. இங்கே இனிமேல் தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே இருக்கும். ஆங்கிலம் உலக அளவிலே தொடர்பு கொள்வதற்கு, தமிழ் என் தாய்மொழி, இந்த மண்ணை காப்பதற்கு, மரபை காப்பதற்கு, வரலாற்றை காப்பதற்கு என்று அடுத்து சொல்கிறார். இந்த நாட்டில் தேசிய மாணவர் படை என்று ஒன்று இருக்கிறது, என்சிசி. அதிலே உத்தரவுகள் அனைத்தும் இந்தியிலே தான் பிறப்பிக்கப்படுகின்றன. இந்த மன்றம் இன்றைக்கு தீர்மானிக்கிறது, இனிமேல் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படையில் உத்தரவுகள் ஆங்கிலத்தில் மட்டும்தான் பிறப்பிக்கப்படும், இந்தியில் இருக்காது. ஒருவேளை மத்திய அரசு இதை எதிர்க்குமேயானால், ஏற்க முடியாது என்று சொல்லுமேயானால், நான் முதலமைச்சர் அறிவிக்கிறேன், தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படை கலைக்கப்படும் என்று சொன்ன துணிச்சல் மிக்க தலைவன் அண்ணா. அன்று காப்பாற்றப்பட்டது. இந்த இருமொழி கொள்கையின் காரணமாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருமொழி கொள்கை நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒன்றிய அரசு மீண்டும் ஆட்சி மொழி சட்டத்திலே ஒரு திருத்தம் செய்கிறது, ஒரு விதி கொண்டு வருகிற போது நான் பெரும் உணர்ச்சியோடு உடல் சிலிர்ப்போடு அதை படிக்கிற நேரத்தில் உணர்ந்தேன். இந்தியின் மூலமாகத்தான் சுற்றறிக்கைகள் எல்லா மாநிலத்திற்கும், ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு என்ற வகையிலே அது அந்த விதி கொண்டு வருகிற போது ஒரு வார்த்தையை சேர்க்கிறார்கள். This extends to the whole of India except Tamil Nadu என்று வருகிறது. ஒரு சட்டத்தில் ஒரு திருத்தம் வருகிறது, இந்தி எல்லா மாநிலங்களுக்கும் தொடர்பு மொழி என்று வருகிறது, அலுவல் ரீதியாக தொடர்பு கொள்கிற மொழி அது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு என்று சொன்னதற்கு காரணம் கருப்பு சிவப்பு கொடி, அதன் வயதுதான் எழுபத்தி ஐந்து. முடிந்ததா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அரசியல் சட்டத்தை எரித்து தலைவர் கலைஞர் அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்று அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு, அன்றைக்கு பேராசிரியருடைய பொறுப்பு என்று பத்து பேருடைய பொறுப்புகள் பறிக்கப்பட்டன. ஆனால் ஓயவில்லை, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த போராட்டம். இன்றைக்கு என்ன நடக்கிறது? ஒன்றியத்தில் இருக்கிற அரசு நேரடியாக மறைமுகமாக எல்லா வகையிலும் இயற்றுகிற சட்டங்கள், அவர்கள் செய்ய முயல்கிற அத்தனையிலும் இந்தி மட்டுமே என்று வருகிறது.